இஞ்சியோட டேஸ்ட்டு கடைசியாக நம்ம அடிச்சு
உனக்கு தான் இது போட்டேன்னா எனக்குலாம் கம்மியாக போட்டேன்.
லைட்டாக சாப்பிட்டு பார்க்கவா? ஆ சுடுது. இதை நாங்கள் ஈவினிங்காக வந்து சமைச்சு சாப்பிட்றோம். நல்ல மழை, சூடாக சாப்பாடு சூப்பராக இருக்குது. அந்த இஞ்சியோட டேஸ்ட் வந்து தனியாக இருக்குது. நம்ம கடைசியாக. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் ஈவினிங். இன்றைக்கி வந்து நான் வந்து chicken gravy பண்ண போகிறேன். இது கொஞ்சம் கடைசியாக ஒரு இது சொல்கிறேன் எப்படி செய்யலான்ட்டு. இது நல்லாயிருக்கும், நான் ட்ரை பண்ணியிருக்கேன். அதுக்கு வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கொஞ்சம் சோம்பு இதெல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து தக்காளி பழம் வந்து பார்த்திங்கன்னா நான் மீடியம் சைஸ் தக்காளி மூணு இது பண்ணியிருக்கேன், ரெண்டு வெங்காயம். இந்த பூண்டு வந்து எதுக்குன்னா இது கொஞ்சம் தனியாக இதை கடைசியாக தான் போடணும். பச்சை மிளகா ரெண்டு பச்சை மிளகா, இது கொஞ்சம் பெரிய பச்சை மிளகான்றனால இவ்வளோ இதாக இருக்குது. இது மட்டும் இப்போ சே சேர்க்க போகிறோம். இப்போ கொஞ்சம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இது கொஞ்சம் நல்லா வதங்க கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். ரொம்ப வதக்கிடக்கூடாது, ஓரளவுக்கு லைட்டாக கண்ணாடி பதம் வந்தோம்னா தக்காளி பழமும் பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். லைட்டாக ப்ரௌன் கலரில் இருக்குது பார்த்தீங்களா? இப்போ வந்து நான் பச்சை மிளகாயும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பேக்கெட் நான் யூஸ் பண்ணிக்கிறேன். எப்போவுமே அரைச்சி வச்சுருப்பேன். இந்த தடவை கொஞ்சம் ஒரு பேக்கெட் இருக்குது, அதையே வேஸ்ட் பண்ணுறேன்னு இதை போட்டுறேன். நான் அரை கிலோ சிக்கன் தான் எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் பச்சை வாடை போட்டதுக்கப்புறம் தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். வந்து இந்த பூண்டு தனியாக ஒரு ஆறு பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தக்காளியும் கருவேப்பிலையும் இதை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள், இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் வந்து சிக்கன் சேர்த்துக்கலாம். இதில் சிக்கனில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா தனியாக வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து மசாலா போட்டுக்கலாம். மசாலா இதுக்கு ஒன்றும் இல்லை, வெறும் மிளகாத்தூள் மல்லித்தூள் மட்டும்தான் நான் சேர்க்க போகிறேன். இப்போ மறுபடியும் மூடி வச்சிடலாம். நல்லா தண்ணியெல்லாம் தனியாக வரட்டும். வந்து நல்லா தண்ணி பாருங்க, நல்லா விட்டுருச்சு. இப்போ வந்து மசாலா சேர்த்துக்கலாம். நல்லா அந்த சிக்கன் ஸ்மெல் நல்லா வருது, வெந்துருச்சு. இதுலேயே வருதா? ஐயோ சி சி ஆ மிளகாத்தூள் அங்கே இருக்கு பாரு, அந்த மிளகாத்தூள் எடுத்துக்கோ. கீழே இருக்கு பாரு கூடையில். கறி மசாலா தூள் போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் வரும் கறி மசாலா தூள். நான் காஷ்மீரி சிக்கன் பொடி தான் போடுறேன், ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு. அப்புறம் வந்து மல்லித்தூள். இது ஸ்பூன் வந்து பெரிய ஸ்பூனு, அதனால் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் இதில் வர அளவுக்கு போதும் போதும். இது இனிமேல் நல்லா கலர் கொடுக்கும், காரமும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஏன்னா பச்சை மிளகா வந்து நான் போட்டிருக்கேன் ஏற்கனவே தனியாக. இதுக்கப்புறம் கடைசியாகவும் வந்து நம்ம கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்க்கணும். இந்த பூண்டு வந்து இடித்து சேர்க்கணும். அது செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சம் ஸ்பீடாக வச்சு இந்த மசாலா வாடையெல்லாம் போட்டோம். இதுலேயே நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. கொஞ்சம் பச்சை வாடை போட்டோம். இது நல்லா பார்த்தீங்கன்னா எண்ணெயெல்லாம் தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு. தண்ணி வந்து நமக்கு தேவையான கிரேவிக்கு எப்படி ஊற்றுவோமோ அதே மாதிரி.
பெரிய டம்ளரில் ஒரு முக்கால் டம்ளர் ஊற்றிருக்கேன். உப்பு கொஞ்சம் தான் போட்டேன், இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இந்த இவ்வளோ உப்பு போதும். இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ வந்து பூண்டு வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நான் வந்து ஆறு பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து தண்ணியாக வேற இருக்குது. இது எல்லாத்தையுமே வந்து இதில் இடிச்சுக்கலாம். இடித்து நான் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். கடைசியாக வந்து தாளிக்கிறதுல வந்து எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி இது போடலாம். இது கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தாளிக்கிறது கரண்டி இருக்கும் எல்லார் வீட்லேயும். அதில் வந்து நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். என்னது உடஞ்சிருச்சு. இப்போ வந்து நல்லா கொஞ்சம் எண்ணெய் காயட்டும். நான் வந்து இஞ்சி இடித்து வச்சுருக்கேன். இந்த இஞ்சி எடுத்து அதில் போட்டுடணும் நம்ம. கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன் நான். நம்ம பூண்டு சிக்கன் கிரேவின்னு வச்சுக்கலாம், கார்லிக் சிக்கன் கிரேவின்னு இதுக்கு பேர். இப்போ வந்து அதை எடுத்து அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். நல்லா கொதிக்குது. இதை எடுத்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்தோன்னா ஒரு ஒரு ரெண்டு செகண்ட் அப்படியே கொதிக்க விட்டுட்டு கொத்தமல்லி தூவி இறக்கி எடுத்துட வேண்டியதுதான்.
அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியது. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம அப்படியே இதை மூடி வைப்போம். ஒயிட் ரைஸு சப்பாத்திக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வீட்டில் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் வந்து உங்களை வந்து பார்க்குறேன். டாட்டா பாய். கிரேவியில் வந்து கடைசியாக இடித்து போட்ட பூண்டு டேஸ்ட்டு தனியாக தெரியுது, நல்லாயிருக்கு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் வந்து உங்களை வந்து பார்க்குறேன். டாட்டா பாய்.